எந்த வித்தியாசமும் இல்லாமல் தமிழ் மக்களை ஒருங்கிணைத்து அவர்களுடைய முன்னேற்றத்திற்காக பாடுபடக்கூடிய முதலமைச்சர் யார்? அதே நேரத்திலே யார் தமிழ் மக்களுக்கு துரோகம் செய்து கொண்டிருக்கிறார்கள், அவர்களோடு யார் கூட்டணி வைத்துக் கொண்டு தமிழ் மக்களை விட்டு கொடுத்து கொண்டிருக்கிறார்கள், டெல்லியிலே கொண்டு போய் அடிமை சாசனத்தை எழுதி வைத்துக் கொண்டிருக்கிறார்கள் என்பதை மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும். உரிமை குரலாக இருப்பது திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி என்பதை நாம் மறந்துவிடக்கூடாது. ஆனா இது அத்தனையும் மறுத்தளித்து கொண்டிருக்கக்கூடிய ஆட்சி டெல்லியிலே நடைபெற்று கொண்டிருக்கக்கூடிய பாஜக ஆட்சி. தமிழ்நாட்டில் இன்னைக்கு அவங்க கொடுக்கக்கூடிய அந்த தொகை அதுல ஒரு 10ல ஒரு பகுதி கூட ஒன்றிய அரசாங்கம் வழங்குவது இல்லை என்பதுதான் உண்மை. சமீபத்தில் அமித்ஷா மதுரைக்கு வந்தபோது அவர்தான் கூட்டணி தலைவர் மாதிரி பேசுகிறார். கூட்டணிக்கான வரையறைகளை எல்லாம் அவர்கள்தான் வகுக்கிறார்கள். இவங்க எதுக்கு இருக்காங்கன்னு தெரியல.
நெய்தல் 2025 வரும் 13, 14, 15 ஆகிய தேதிகளில் தூத்துக்குடியில் நடைபெற உள்ளது. அனைவரும் வருக, அனுமதி இலவசம்.
Powaco 5G, best design, best AI. Think Techno, think Poorvika.
Taste Daily. Taste the Daily.
நம்முடைய மாவட்ட கழக செயலாளர் அவர்கள் ஒரு மிகச் சிறப்பான நிகழ்ச்சிக்கு என்னை அழைத்திருக்கிறார். அதற்கு அவருக்கு நான் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். ஏனென்றால் தலைவர் கலைஞர் அவர்கள் தன் மனதுக்கு நெருக்கமாக யாரை பற்றி அதிகமாக சிந்தித்தாரோ, யாரை அதிகமாக நேசித்தாரோ அந்த மாற்றுத்திறனாளிகளுக்கான ஒரு நிகழ்ச்சியை இங்கே நடத்தி அவருடைய பிறந்த நாளை கொண்டாடக்கூடிய விதமாக நடத்தி கொண்டிருக்கக்கூடிய சூழலிலே அந்த நிகழ்ச்சிக்கு என்னை அழைத்திருப்பதற்கு நான் அவருக்கு நன்றி கூற கடமைப்பட்டிருக்கிறேன். தீபக் அவர்கள் பேசும்பொழுது குறிப்பிட்டு சொன்னார், தலைவர் கலைஞர் அவர்கள் மாற்றுத்திறனாளிகள் என்று பெயர் வைத்து அழைத்த பொழுது அவருக்கு இருந்த உணர்வு, காலம் காலமாக இந்த சமூகம் நம்மிலிருந்து வேறுபட்டவர்களை, சற்று வித்தியாசமாக இருப்பவர்களை எப்படி ஒதுக்கி வைத்தே பழகி இருக்கக்கூடிய ஒன்றாக இருந்திருக்கிறது என்று நாம் பார்த்திருக்கிறோம். அது திருநங்கைகளாக இருக்கட்டும், மாற்றுத்திறனாளிகளாக இருக்கட்டும், அல்லது வேறு ஒரு நாட்டிலிருந்து நம் நாட்டிலே வந்து இருக்கக்கூடியவர்களாக இருக்கட்டும், அல்லது வேறு ஒரு சிந்தனை ஓட்டத்தோடு இருக்கக்கூடியவர்களாக இருக்கட்டும், அத்தனை பேரையும் நாம் வேறு ஒரு கண்ணோட்டத்திலே வேறு விதமாக ஒரு அச்சத்தாலோ இல்லை அவர்களை விட்டு நாம் விலகி இருக்க வேண்டும் என்ற எண்ணத்தாலோ அவர்களை தள்ளி வைப்பதற்காக அவர்கள் மீது சில வார்த்தைகளை ஏற்றி வைத்து சுமையாக மாற்றி அவர்களை ஒதுக்கி வைத்தே பழகி இருக்கக்கூடிய சமூகத்திலே நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அப்படிப்பட்ட சமூக அமைப்பிலே யாரை இந்த சமூகம் தொடர்ந்து ஒதுக்கி கொண்டே இருந்ததோ அவர்களை அரவணைத்து, என்னை போல உனக்கு ஒரு திறமை இருக்கிறது, எனக்கு ஒரு திறமை இருக்கிறது, உனக்கு ஒரு திறமை இருக்கிறது என்று அவர்களை அரவணைத்து ஆதரித்து மாற்றுத்திறனாளிகள் என்று அழைத்த முதலமைச்சர் நம்முடைய தலைவர் கலைஞர் அவர்கள். ஆனா ஒன்னே ஒண்ணு, தீபக் வந்து ஒரு உதாரணம் கொடுத்தாரு. நான் அதுக்குன்னு இதுக்கு தான் நீ மேடையில இருந்தா நான் பேசுறதே இல்லைன்னு சொல்லிடக்கூடாது. அவரு இது சும்மா சொல்லுவாரு, அவர் என்கிட்ட பேசாதது பாக்கி கிடையாது. அதனால அப்படிலாம் பயப்படுற ஆளும் இல்லை தீபக். ஆனா ஒரு உதாரணம் கொடுத்தாரு. ஒரிசால போய் நியாயம் காது கேளாதவர் பள்ளிக்கு போய் அங்க நான் பேசணும்னு நினைச்சேன்னா எனக்கு அந்த மொழி தெரியாது. கூட ரத்னாவை கூட்டு போலன்னா நான் என்ன பேசினாலும் அவங்களுக்கு புரியாது. ஆனால் ஒரிசால போய் இறங்கி எனக்கு ஹிந்தி தெரியணும்னு அவசியம் கிடையாது, ஒரிசா தெரியணும்னு அவசியம் கிடையாது, ஒடிய மொழி தெரியணும்னு அவசியம் கிடையாது. இப்போ நிறைய ஆப் வந்துருச்சு, அதுல தமிழ்ல பேசினேன்னா அது எந்த மொழியா இருந்தாலும் மாத்தி கொடுத்துரும். இது வேற யாரோ நம்ம காதுல பூ சுத்துறதுக்காக இட்லி வாங்க முடியாது, சாம்பார் வாங்க முடியாதுன்னு வியாபாரம் எல்லாம் பண்ணி பார்த்துட்டு இப்போ அவங்களுக்கும் கடையை மூடிட்டு போயிட்டாங்க இல்லையா? அதனால அது நமக்கு வேண்டாம். அதனால அந்த காதுல பூ சுத்தின கதையை விட்டுட்டு நம்ம மாற்றுத்திறனாளிகளுடைய உரிமைகள் அதை பற்றி பேசுவோம்.
அதை பேசும் பொழுது தீபக் சொன்னது போல தலைவர் கலைஞர் அவர்கள் அளவிற்கு அவர்களை உணர்ந்து ஒரு வார்த்தை சொன்னார் இல்லையா? ஒரு ரொம்ப நாளாக தீபக் எனக்கு சொன்னதுதான், எங்களுக்கு பீச்சுக்கு போகணும், கடற்கரைக்கு போக வேண்டும் என்று ஆசை, ஆனால் போக முடியாது. மண்ணை தாண்டி நீங்கள் அந்த வண்டியை கொண்டு போகிறதுக்கு வாய்ப்பே, அது சிக்கிக்கும், இல்லைன்னா அதில் நடந்து கொண்டு போகிறது, இல்லைன்னா அந்த ஸ்டிக்கை வச்சு நடக்கிறது எல்லாமே மண்ணுக்குள்ளே அமுந்திரும், அதனால் போக முடியாது. தலைவர் கலைஞருடைய பிறந்த நாளுக்கு அவருக்கு ரொம்ப பிடித்த, மனதுக்கு பிடித்த இவர்களுக்காக எதையாவது ஒன்று செய்யணும் அப்படிங்கிறதுக்காக விஜிபி அருகிலே இருந்த ஒரு இடத்துல அங்கே அந்த பேவர்ஸ் பிளாக் போட்டு நான் எல்லாரும் பீச்சுக்கு போனோம். போயிட்டு அங்கே முதல் முறையாக அந்த கடலிலே கால் நனைத்த அந்த அவர்கள் கால் நனைத்த அந்த நேரத்தை பக்கத்துல இருந்து பார்க்கக்கூடிய வாய்ப்பு எனக்கு கிடைத்தது. நேராக அங்கிருந்து அறிவாலயத்திற்கு தலைவர் கலைஞர் அவர்களை பார்க்க வருகிறோம். வந்த பொழுது அங்கே தலைவர் கலைஞர் அவர்கள் சொன்ன வார்த்தை தான், நானும் உங்களில், ஏன்னா தலைவர் கலைஞர் அவர்கள் சக்கர நாற்காலியிலே இருந்த காலகட்டம் அது, நானும் உங்களைப் போல் ஒருவன், என்னால் உங்களை உணர முடிகிறது என்று தலைவர் கலைஞர் அவர்கள் மனதார சொன்ன வார்த்தை அந்த வார்த்தை. ஆனால் இது அப்பொழுது மட்டும் அவர் மனதிலே உதித்த எண்ணம் இல்லை. ஒவ்வொரு முறையும் தன்னுடைய வாழ்க்கையிலே தலைவர் கலைஞர் அவர்கள் ஒரு ஆக்சிடென்ட் நடக்குது அவருக்கு, அதில் அவருடைய பார்வை பாதிக்கப்படக்கூடிய அளவிற்கு அந்த ஆக்சிடென்ட்ல அவருக்கு கண் சிகிச்சை செய்ய வேண்டிய அளவிற்கு அவர் பாதிக்கப்படுகிறார். அதற்கு பிறகு அந்த கண்ணு சரியாக படிக்கக்கூடாதுங்கிறாங்க, சரியாகலை. அவர் தொடர்ந்து எழுதுகிறார், படிக்கிறார். அதனால் வெளிநாட்டுக்கு போய் சிகிச்சை செய்ய வேண்டிய அளவுக்கு அவர் கண் பார்வை பாதிக்கப்படுகிறது. அதற்கு பிறகு தலைவர் சிந்திக்கிறார், எனக்கு கண் பார்வை பாதிக்கப்பட்டிருக்கிறது, என்னால் சிகிச்சை செய்து கொள்ள முடிகிறது, ஆனால் தமிழ்நாட்டிலே எத்தனையோ பேர் வயது மூப்பின் காரணமாக, இல்லை என்றால் வேற ஏதாவது பிரச்சனையால, இல்லைன்னா இந்த மாதிரி ஆக்சிடென்ட்னால கண் பார்வை பாதிக்கப்பட்டு அவர்களுடைய வாழ்க்கை பாதிக்கப்படக்கூடிய நிலைக்கு தள்ளப்படும் போது அவர்களுக்கு சிகிச்சை செய்வது எப்படி என்பதற்காகத்தான் அந்த கண்ணொளி திட்டத்தை தலைவர் கலைஞர் அவர்கள் தமிழ்நாட்டிலே கொண்டு வருகிறார்.
ஆயிரக்கணக்கானவர், லட்சக்கணக்கானவர்கள் தமிழ்நாடு முழுவதும் கிராமப்புறங்களிலே வாய்ப்புகள் வசதிகள் எதுவுமே இல்லாத சாதாரண சாமானிய மக்களுக்கு பார்வை திருப்ப கிடைக்கக்கூடிய ஒரு மிக முக்கியமான திட்டம் தான் அந்த கண்ணொளி வழங்கிய திட்டம். இப்படி ஒவ்வொரு முறையும் தனக்கு ஒரு பாதிப்பு வரும் பொழுது, தான் ஒரு விஷயத்தை பார்க்கும் பொழுது, தன்னை சுற்றி இருக்கக்கூடியவர்கள் தன்னிடம் ஒரு செய்தியை சொல்லும் பொழுது ஒவ்வொரு முறையும் மற்றவர்களுக்காக சிந்தித்து சிந்தித்து செயல்பட்ட இதயம்தான் தலைவர் கலைஞர் அவர்களுடையது. காக்லியர் இம்ப்ளான்ட் பத்தி சொன்னார். பல முறை டாக்டர் மோகன் காமேஸ்வரன் அவர்கள் பல மேடைகளிலே சொல்லி இருக்கக்கூடிய செய்திதான் இது. டாக்டர் மோகன் காமேஸ்வரன் அவர்கள் தமிழ்நாட்டில், இந்தியாவில், ஏன் உலகத்திலேயே மிகப்பெரிய அளவிற்கு பாராட்டப்படக்கூடிய அளவிற்கு, போற்றப்படக்கூடிய அளவிற்கான ஒரு டாக்டர். தொண்டை, காது, மூக்கு கான் சிகிச்சை செய்யக்கூடிய ஒரு மருத்துவர். தன்னுடைய மகன்களில் ஒருவரை போல தலைவர் கலைஞர் அவர்கள் அவரோடு பாசத்தோடு பழகக்கூடியவர். ஒரு நாள் தலைவர் கலைஞர் அவரிடம் கேட்கிறார், எல்லாரும் என்கிட்ட ஏதாவது கேட்குறாங்க, நீ எதுவுமே என்னை கேட்டதில்லையேன்னு. சரி, நான் ஒன்னே ஒன்று கேட்குறேன் உங்ககிட்ட. நம்ம ஊரில் காது கேட்காத பிள்ளைங்க நிறைய பேர் இருக்காங்க. அவங்களுக்கு இந்த காக்லியர் இம்ப்ளான்ட் அப்படிங்கிற ஒரு சிகிச்சையை செய்ய முடிந்தால் அவங்க பல பேருக்கு சாதாரண மற்றவர்களை போல ஒரு வாழ்க்கை கிடைத்துவிடும். அவங்களுக்கும் காது கேட்கும், கருவி மாட்ட வேண்டாம். அதை செய்தால், ஆனால் செய்ய முடியாததற்கு காரணம் அதுக்கு மிகப்பெரிய அளவிற்கு செலவாகும் அப்படின்னு சொன்ன பொழுது எவ்வளவுன்னு கூட கேட்காம நிச்சயமாக செய்யலாம், அவங்களுடைய வாழ்க்கையை அது மாற்றும் என்றால் அதை செய்வோம் என்று சொல்லி ஆயிரக்கணக்கான குழந்தைகளுக்கு காது கேட்கக்கூடிய வாய்ப்பை, படிக்கக்கூடிய வாய்ப்பை, பள்ளிக்கு கல்லூரிக்கு போய் சாதிக்கக்கூடிய வாய்ப்பை உருவாக்கி தந்த தலைவர் தலைவர் கலைஞர் அவர்கள். இன்று என்னுடைய அருகிலே அமைச்சர் உட்கார்ந்து கொண்டு சொன்னார், இப்பொழுது நம்முடைய அண்ணன் தளபதி அவர்களுடைய ஆட்சியிலே இன்னைக்கு அதுக்கு எந்தவித கட்டணமும் இல்லாமல் இன்று அந்த சிகிச்சை செய்யப்படுகிறது என்று அடுத்த கட்டத்திற்கு அதை நம்முடைய முதலமைச்சர் அண்ணன் தளபதி அவர்கள் எடுத்து சென்றிருக்கிறார்கள். இப்படி இந்த சமூகத்தின் பார்வையிலே யார் யாருக்கெல்லாம் அதிகமாக கவனம் இல்லாமல் இருந்ததோ, யார் யாரெல்லாம் இந்த சமூகத்தின் விளிம்புக்கு தள்ளப்பட்டிருந்தார்களோ, யாருக்கெல்லாம் கவனிப்பு இல்லை என்ற ஒரு நிலை இருந்ததோ, அவர்களை பற்றியெல்லாம் தன் வாழ்நாள் முழுவதும் கவலைப்பட்ட தலைவர் தான் தலைவர் கலைஞர் அவர்கள். வேற யாராவது, இது வாக்குகளுக்கான ஒன்று இல்லை. ஏன்னா மாற்றுத்திறனாளிகளுடைய வாக்கு எண்ணிக்கையை எடுத்துக்கொண்டோம் என்றால் அது ஒரு தேர்தலை தலைகீழாக திருப்பிவிடக்கூடிய அளவிற்கான எண்ணிக்கையில் அவர்கள் இல்லை. அதே போல நம்முடைய திருநங்கைகளை எடுத்துக்கொண்டால் அது ஒரு தேர்தலை தலைகீழாக திருப்பக்கூடிய அளவிற்கானவர்கள் அவர்கள் இல்லை. தொழுநோயாளிகளை எடுத்துக்கொண்டோம் என்றால் ஒரு தேர்தலை மாற்றிவிடக்கூடிய அளவிற்கான எண்ணிக்கையில் அவர்கள் இல்லை. ஆனால் இவர்களை பற்றியெல்லாம் கவலைப்பட்ட ஒரு தலைவர் இருந்தார் என்றால் அது தலைவர் கலைஞர் அவர்கள்தான். ஒரு முறை பரனூரிலே தொழுநோயால் பாதிக்கப்பட்டவர்களுக்கான அந்த இல்லத்திற்கு, அங்கே அவர்களுக்கான பாதுகாப்பிற்காக உருவாக்கப்பட்ட அந்த இடத்திற்கு, சிகிச்சைக்கான உருவாக்கப்பட்ட அந்த இடத்திற்கு சென்ற பொழுது அங்கே இருந்த இப்பொழுது கிட்டத்தட்ட அந்த நோயே இல்லாத அளவுக்கு முதல்லயே பார்த்து சிகிச்சை செய்யக்கூடிய அளவிற்கு வசதிகள் வந்துவிட்டது. ஆனால் ஒரு காலகட்டத்தில் அவங்கள மிகப்பெரிய அளவுக்கு பாதிக்கப்பட்டு அவங்க வீட்டில் கூட வாழ முடியாது. அப்படிப்பட்ட ஒரு சூழல் இருந்த காலகட்டத்திலே அவர்களுக்காக உருவாக்கப்பட்ட இடம்தான் அந்த பரனூர். அங்கே இருந்த ஒருவர் என்னிடம் சொன்னார், உங்க அப்பா மட்டும் இல்லைன்னா நான் இன்னைக்கு உயிரோடையே இருந்திருக்க மாட்டேன். என்னை வீட்டை விட்டு துரத்தி விட்டார்கள். எனக்கு வாழுவதற்கு இடம் இல்லாமல் தவித்தேன். நான் மானத்தோடு மரியாதையோடு உணவோடு இங்கே உடையோடு இந்த சமூகத்திலே மரியாதையோடு வாழக்கூடிய வாய்ப்பை உருவாக்கி தந்தது தலைவர் கலைஞர் அவர்கள் என்று. இப்படி யாரை பற்றியெல்லாம் இந்த சமூகம் கவலைப்படாமல் அவர்களை எல்லாம் தூர வீச வேண்டும் என்று திட்டம் போட்டு வைத்திருந்ததோ அவர்களையெல்லாம் அரவணைத்து இந்த சமூகத்திலே அவர்களும் உரிமையுள்ளவர்கள் என்ற ஒரு இடத்தை உருவாக்கி காட்டியதுதான் அதான் உண்மையான சோசியல் ஜஸ்டிஸ். ஜாதி மதம் என்பதையெல்லாம் கடந்து அதை மட்டும் பேசுவது என்பது சமூக நீதி இல்லை. எல்லாருக்குமான, இன்னைக்கு நம்முடைய முதலமைச்சர் சொல்கிறார் இல்லையா, எல்லாருக்குமான ஒரு ஆட்சியை உருவாக்கி காட்ட வேண்டும் என்று. எல்லாருக்குமான ஆட்சியை, எல்லாரும் உள்ளடக்கப்பட்ட ஒரு ஆட்சியை நாங்கள் நடத்துகிறோம் என்று அந்த ஆட்சியை நடத்தி காட்டிய அதற்கு வித்திட்ட தலைவர் தலைவர் கலைஞர் அவர்கள். அந்த ஆட்சியின் நீட்சியாகத்தான் இன்று நம்முடைய அண்ணன் தளபதி அவர்கள் கிட்டத்தட்ட 600 கோடி மாற்றுத்திறனாளிகளுக்காக வழங்கப்பட்ட நிதி இருந்ததை இன்று 2 மடங்காக்கி அதை 1400 கோடிக்கு மேல் என்று மாற்றுத்திறனாளிகளுக்கான துறைக்கு மட்டும் வழங்கி கொண்டிருக்கக்கூடிய முதலமைச்சர் தான் நம்முடைய அண்ணன் தளபதி அவர்கள். எல்லாத்த விட முக்கியம், இன்னைக்கு அவங்க தந்திருக்கக்கூடிய, எனக்கு நல்லா ஞாபகம் இருக்கு, மாவட்ட கழக செயலாளர் பேசும்பொழுது குறிப்பிட்டு சொன்னாரே, ஒரு தேர்தலிலே நிற்க முடியாமல் மறுக்கப்பட்ட ஒரு சூழலிலே நம்முடைய முதலமைச்சர் அண்ணன் தளபதி அவர்கள் அந்த போராட்டத்திற்கு நாங்கள் ஆதரவாக இருக்கிறோம் என்ற அந்த போராட்டத்தை நினைவிலே வைத்துக்கொண்டு தான் ஆட்சி பொறுப்பிற்கு வந்தவுடன் யாரும் கோரிக்கை வைக்காமல் இன்று அந்த மாற்றுத்திறனாளிகளுக்கு ஃப்ரம் சேரிட்டி டு ரைட்ஸ் என்று அடிக்கடி அவர்கள் சொல்லுவார்கள். நீங்க கொடுத்து அவங்க வாங்குற இடத்துல இருக்கிறது சமூக நீதி இல்லை. அவர்களுடைய உரிமைகளை பற்றி அவர்களுக்கு பேசக்கூடிய வாய்ப்பை, அந்த உரிமைகளை நிறைவேற்றக்கூடிய வாய்ப்பை உருவாக்கி தருவதுதான் சமூக நீதி. அதை செய்து காட்டி இருக்கக்கூடிய தலைவர் நம்முடைய அண்ணன் தளபதி அவர்கள். இன்னைக்கு அவங்களுடைய உரிமைகளை இல்லை பேசும்பொழுது குறிப்பிட்டார்களே, கிட்டத்தட்ட 14,000 பேருக்கு உள்ளாட்சி அமைப்புகள்ல அவங்களுக்கு இடம் அளிக்கப்படும், அவர்கள் நிர்வாகத்திலே வந்து பொறுப்புகளிலே அமர்வார்கள் என்று. அவங்களுக்கான உரிமைகளுக்காக மட்டும் இல்லை, நம்முடைய உரிமைகளுக்காகவும் சேர்த்து போராடக்கூடிய இடத்தை அவர்களுக்காக உருவாக்கி தந்திருக்கக்கூடிய ஆட்சி திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி. அந்த பெருமை நமக்கு இன்று இருக்கிறது. தலை நிமிர்ந்து பேசுகிறோம். எல்லாருக்குமான உரிமை, தமிழ்நாட்டிலே இருக்கக்கூடிய தமிழ்நாட்டு மக்களுக்கு வர வேண்டிய நிதி, தமிழ்நாட்டு பிள்ளைகளுக்கு எதிர்காலத்திலே தங்களுடைய மொழியை பேசுவதற்கு, தங்களுடைய விருப்பப்படி படிப்பதற்கு, தாங்கள் தேர்ந்தெடுக்கக்கூடிய வேலை வாய்ப்புகளை நாடி செல்லுவதற்கு, தமிழ்நாட்டிலே இருக்கக்கூடிய மக்கள் தங்களுடைய உரிமைகளோடு வாழுவதற்கு, தான் நினைக்கக்கூடிய மதத்தை நம்பிக்கையை அவர்கள் வைத்திருப்பதற்கு என்று அத்தனைக்கான உரிமை குரலாக இருப்பது திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி என்பதை நாம் மறந்துவிடக்கூடாது. ஆனால் இது அத்தனையும் மறுத்தளித்து கொண்டிருக்கக்கூடிய ஆட்சி டெல்லியிலே நடைபெற்று கொண்டிருக்கக்கூடிய பாஜக ஆட்சி.
மாற்றுத்திறனாளிகளுக்கு இன்னைக்கு இந்தியாவிலேயே அதிகமாக அவர்களுக்கான உதவித்தொகையை அளித்து கொண்டிருக்கக்கூடிய மாநிலம் தமிழ்நாடு. ஆனா அந்த தமிழ்நாட்டில் இன்னைக்கு அவங்க கொடுக்கக்கூடிய அந்த தொகை அதுல ஒரு 10ல் ஒரு பகுதி கூட ஒன்றிய அரசாங்கம் வழங்குவது இல்லை என்பதுதான் உண்மை. மாற்றுத்திறனாளிகள் உரிமையா இருக்கட்டும், பிள்ளைகளுடைய கல்விக்காக தர வேண்டிய நிதியாக இருக்கட்டும், தமிழ்நாட்டுக்கு வர வேண்டிய நிதியாக இருக்கட்டும், வேலை வாய்ப்புகளாக இருக்கட்டும், மொழியாக இருக்கட்டும், அத்தனைக்கும் தமிழ்நாட்டு மக்களுக்கு எதிராக செயல்பட்டு கொண்டிருக்கக்கூடிய ஆட்சிதான் அங்கே ஒன்றியத்திலே இருக்கக்கூடிய bjp. அவர்களோடு சேர்ந்து கொண்டு, இப்போ அவங்களோட இவங்க சேர்ந்திருக்காங்களா, இவங்களோட அவங்க சேர்ந்திருக்காங்களான்னு நமக்கு தெரியல அதிமுக. ஏன்னா சமீபத்தில் அமித்ஷா மதுரைக்கு வந்தபோது அவர்தான் கூட்டணி தலைவர் மாதிரி பேசுகிறார். கூட்டணிக்கான வரையறைகளை எல்லாம் அவர்கள்தான் வகுக்கிறார்கள். இவங்க எதுக்கு இருக்காங்கன்னு தெரியல. எதை சொன்னாலும் அமைதியா பக்கத்துல உட்காந்து கேட்டுக்கிட்டு இருக்காங்க. இத்தனை நாள் அதிமுக எங்களுக்கும் bjpக்கும் எந்த காலத்திலையும் ஒட்டு கிடையாது, உறவு கிடையாது, அவங்க தமிழ்நாட்டுக்கு துரோகம் செய்கிறார்கள் துரோகம் செய்கிறார்கள் என்று பேசிவிட்டு யார் துரோகம் செய்கிறார்கள் என்று சொன்னார்களோ அவர்களோடு இன்றைக்கு தேர்தல் வந்தவுடன் கூட்டணி வைக்கிறார்கள் என்றால் யார் மிகப்பெரிய துரோகிகள் என்று தமிழ்நாட்டு மக்கள் அடையாளம் கண்டுகொள்ள வேண்டும். அந்த அடையாளம் யார் தமிழ்நாட்டின் உரிமைகளுக்காக தமிழ் மக்களுக்காக போராடக்கூடியவர்கள், எந்த வித்தியாசமும் இல்லாமல் தமிழ் மக்களை ஒருங்கிணைத்து அவர்களுடைய முன்னேற்றத்திற்காக பாடுபடக்கூடிய முதலமைச்சர் யார், அதே நேரத்திலே யார் தமிழ் மக்களுக்கு துரோகம் செய்து கொண்டிருக்கிறார்கள், அவர்களோடு யார் கூட்டணி வைத்துக் கொண்டு தமிழ் மக்களை விட்டு கொடுத்து கொண்டிருக்கிறார்கள், டெல்லியிலே கொண்டு போய் அடிமை சாசனத்தை எழுதி வைத்துக் கொண்டிருக்கிறார்கள் என்பதை மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும். புரிந்து கொண்டு இன்றிலிருந்து நம்ம வரக்கூடிய தேர்தலுக்காக நம்முடைய களப்பணிகளை தொடங்க வேண்டும் என்ற அந்த உறுதியை தலைவர் கலைஞர் அவர்களின் பிறந்த நாளிலே நாம் எடுக்க வேண்டும். நன்றி, வணக்கம்.
நெய்தல் 2025 வரும் 13, 14, 15 ஆகிய தேதிகளில் தூத்துக்குடியில் நடைபெற உள்ளது. அனைவரும் வருக, அனுமதி இலவசம்.
Powaco 5G, best design, best AI. Think Techno, think Poorvika.
Taste Daily. Taste the Daily.